ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? Hope you are all good. இது என்னடா புதுசா குருட்டு கண்ணாடின்னு கேக்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை கைஸ், வீடியோட தம்ப்நெயிலுக்காக புதுசா வாங்கின கண்ணாடி இது. கவலைப்படாதீங்க, வீடியோ ஃபுல்லாலாம் இந்த கண்ணாடியை போட்டு உங்களை டார்ச்சர் பண்ண மாட்டேன். உண்மையை சொல்லணும்னா எனக்கே ஒன்றும் தெரியல கைஸ். காலங்காத்தால வீட்டுக்குள்ள இந்த கண்ணாடியை போட்டாலே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இப்போ ரூம்ல இருக்க எல்லா லைட்டை வேற ஆஃப் பண்ணிட்டேனா எதிர்க்க இருக்க இந்த மெயின் லைட்டை தவிர ஒன்றும் தெரியல.
ரூபாய்க்கு 4 கண்ணாடி வாங்கினா அப்படித்தான் இருக்கும்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
அப்புறம் ஏன்டா இந்த கண்ணாடியை போட்டுட்டு இருக்கேன்னா உங்ககிட்ட காட்டதான். நம்ம செட்டுக்கு புதுசா ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு, நல்லா இருக்கான்னு கேட்டு தெரிஞ்சுக்கதான். எப்படி கைஸ், நல்லா இருக்கா? சரி, ரொம்ப மொக்க போடாதடா, வீடியோக்கு வான்னு தானே சொல்றீங்க. புரியுது புரியுது. அப்பாடா, இப்பதான் கைஸ் கண்ணு தெரியுது. கண்ணாடி வேற இல்லையா, சுத்தி மங்களா தான் இருந்துச்சு. நமக்கு கேமராமேன் இல்லையா, அதனால ஆட்டோ ஃபோக்கஸை வச்சு தான் வீடியோவே ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ எப்பவுமே ஆட்டோ ஃபோக்கஸ் என் ஃபேஸ்ல தான் இருக்கான்றத பார்த்துக்கிட்டே இருப்பேன், என்ஷூர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி, வந்த வேலையை பார்ப்போமா, வீடியோக்குள்ள போவோமா? இந்த சைனாக்காரன் இருக்கானே, இவனுக்கு எப்பவுமே நம்ம வாழ்க்கையில விளையாடுறதே ஒரு பொழப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி என்னடானா ஊஹான் லேப்ல இருந்து ஒரு வைரஸை லீக் பண்ணி ஒரு 2-2.5 வருஷத்துக்கு மொத்த உலகத்தையே முடக்கிட்டான். இப்ப என்னடானா புதுசா ஒரு வைரஸை மியூட்டேட் பண்ணியிருக்கானா. இந்த வைரஸ் பாதிச்சா ஸ்டொமக், ஸ்பிளீன், லங்ஸ், ஹார்ட், என் மூளை கூட, கிட்னி உட்பட எல்லாம் சட்னி தானா. உடம்புல இருக்க எல்லா ஆர்கன்ஸையும் இது பாதிக்குமா, கண்ணை குருடாக்கிருமா, 3 நாள்ல ஆளை போட்டு தள்ளிருமா. சைனா நாட்டுல இருக்க ஊஹான் என்ற நகரத்துல ஒரு பெரிய மீன் மார்க்கெட் இருக்கு. இந்த மார்க்கெட்டோட பேரு நான் சரியா ஸ்பெல் பண்றதான்னு தெரியல, சுவானன் சீ ஃபுட் ஹோல்சேல் மார்க்கெட். அதாவது ரீட்டைல் மார்க்கெட் கூட இல்ல, ஹோல்சேல் மார்க்கெட். மீன்களை மொத்த விற்பனை பண்ற ஒரு இடம். இந்த இடத்தை சுத்தி தான் டிசம்பர் 2019 இருந்து முதல் முதல்ல கொரோனா வைரஸோட பேஷண்ட்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. அதுவும் அதிக அளவுல வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ரெஸ்ட் is history, உங்களுக்கே தெரியும். உலகம் ஃபுல்லா கொரோனா வைரஸ் பரவச்சு, எல்லாரும் வேக்சின் போட்டுக்கிட்டாங்க, மாஸ்க் போட்டுக்கிட்டு சுத்துனாங்க. ஒரு 1-1.5 வருஷம் வீட்டுக்குள்ளேயே முடங்கினாங்க, நிறைய பேர் செத்தாங்க, பிளைட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணாங்க. இப்படி எக்கச்சக்க விஷயம் கடந்த 4-4.5 வருஷத்துல நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த கொரோனா பேண்டமிக்கோட ஆரிஜின் என்ன, இந்த கொரோனா வைரஸ் நிஜமாவே மக்களுக்கு எப்படி பரவ ஆரம்பிச்சது, அதோட ஆரம்ப புள்ளி என்ன அப்படின்ற கேள்வி கேட்டீங்கன்னா உங்க முன்னாடி முக்கியமா 2 தியரியை எடுத்து வைப்பாங்க. இந்த 2 தியரியுமே கன்க்ளூசிவ் தியரி இல்ல. ஏன்னா இந்த 2 தியரியை சப்போர்ட் பண்றதுக்கான போதிய எவிடன்ஸ் இல்ல, கன்க்ளூசிவ் எவிடன்ஸ் இல்ல. ஆனா இந்த 2 தியரி தான் பரவலா வைக்கப்பட்டது. தியரி நம்பர் 1, ஜூனாசிஸ். அதாவது வவ்வால்கள் கிட்ட தான் இந்த கொரோனா வைரஸ் இருந்திருக்கு. இந்த வைரஸ் வவ்வால்கள்ல இருந்து வேற ஏதாவது ஒரு சின்ன மிருகத்துக்கு பரவி இருக்கணும், ஒரு இன்டர்மீடியட் மிருகத்துக்கு பரவி இருக்கணும். அந்த மிருகம் ஹியூமன்ஸோட கான்டாக்ட் வச்சிருக்கணும். அதன் மூலமா மனிதர்களிடையே இந்த தொற்று பரவி இருக்கணும். இதுதான் ஜூனாசிஸ் தியரி. இந்த தியரியை தான் உலகத்துல இருக்க பெரும்பான்மையான சயின்டிஸ்ட் ஒத்துக்கிறாங்க. ஆனா இந்த தியரிக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டா இன்னொரு தியரியும் இருக்கு. அது என்னன்னா இந்த ஊஹான் மார்க்கெட் இருக்குல்ல, அங்க இருந்து சில மைல்கள் தூரத்திலேயே ஒரு ரிசர்ச் லேப் இருக்கு, பயோ ரிசர்ச் லேப் இருக்கு. WIV Wuhan Institute of Virology அப்படின்ற ரிசர்ச் லேப் இருக்கு. இந்த ரிசர்ச் லேப்ல பல ஆண்டு காலமா பல்வேறு வைரஸஸ ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதுல கொரோனாவும் ஒண்ணு. இது வரைக்கும் ஃபேக்ட், இது எல்லாமே உண்மை. இதுல வைக்கிற தியரி என்னன்னா, இந்த ரிசர்ச் லேப்ல இருந்து தான் கொரோனா வைரஸ் லீக் ஆச்சுன்றது தான், ஆக்சிடென்டலா லீக் ஆச்சுன்றது தான் தியரி. அண்ட் கொரோனா வைரஸ் பரவிட்டு இருந்த காலகட்டத்துல 2019-20 ஊஹான் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜில பயோ வெப்பன்ஸை உருவாக்கிட்டு இருந்தாங்க. அதற்காக ஏற்கனவே இருக்க உலகத்துல இருக்க எக்ஸிஸ்டிங் வைரஸஸ் மியூட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பயோ வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணும் போது தான், ரிசர்ச் பண்ணும் போது தான் இந்த கொரோனா வைரஸ் லீக் ஆச்சுன்றத நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, கொரோனா என்பது பயாலஜிக்கலி மியூட்டேட் ஆன மாடிஃபை பண்ணப்பட்ட வைரஸ்லாம் இல்ல. அந்த வைரஸை நாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அது மனிதர்களால மாற்றப்படாத ஒரு வைரஸ், அதனால அது ஒரு பயோ வெப்பன் கிடையாது அப்படின்றத கிளியரா சொல்லிட்டாங்க. சரி, இப்ப மிச்சம் இருக்க தியரி என்னன்னா, கொரோனா வைரஸ் பயோ வெப்பன் கிடையாது, ஆனா அது ஆக்சிடென்டலா லீக் ஆயிருக்கலாம்ல, வூஹான் லேப்ல இருந்து ரிசர்ச் பண்ணும் போது லீக் ஆயிருக்கலாம்ல அப்படின்றது தான் ரெண்டாவது பரவலா பேசப்பட்ட தியரி. இந்த தியரியை பெரும்பான்மையான சயின்டிஸ்ட் ஒத்துக்கலனாலும் இதுதான் உண்மைன்னு டொனால்ட் ட்ரம்ப் நம்பினாரு. அதை பத்தி மீடியால நிறைய பேசினாரு. அண்ட் இப்ப இருக்க சில FBI agents கூட வெளியே வந்து என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, இந்த வைரஸ் வூஹான் லேப்ல இருந்து லீக் ஆகி இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு இன்டர்வியூ எல்லாம் கொடுத்திருக்காங்க. அண்ட் சயின்டிஸ்ட் சொல்றதெல்லாம் விடுங்க, பெரும்பான்மையான மக்கள் எதை நம்புறாங்கன்னா, முக்கியமா சோசியல் மீடியால இருக்க மக்கள் எதை நம்புறாங்கன்னா, வூஹான் லேப்ல இருந்து தான் இந்த வைரஸ் லீக் ஆயிருக்கணும் என்பதை நம்புறாங்க. அண்ட் நிறைய மீடியாஸும் பிரிண்ட் மீடியாஸ்ல இருந்து ஆன்லைன் மீடியாஸ்ல இருந்து இன்டர்நேஷனல் நியூஸ் மீடியாஸ் வரைக்கும் இந்த வைரஸ் வூஹான் லேப்ல இருந்து லீக் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குன்ற விஷயத்தை தான் இன்னமும் அடிக்கடி பேசிட்டு இருக்காங்க. சோ இந்த சூழல்ல தான் இப்ப ரீசெண்டா வெளியான ஒரு ஆய்வு தகவல் நிறைய பேரை பயமுறுத்தி இருக்கு. வெஸ்டர்ன் ஆப்பிரிக்கால கூனியான ஒரு நாடு இருக்கு. இந்த நாட்டுல இருக்க ஒரு சின்ன கிராமம் தான் மெலியாண்டோ. 2013ஆம் ஆண்டு டிசம்பர் மாசம் இந்த கிராமத்துல இருக்க ஒரு சின்ன குழந்தைக்கு, 2 வயசு குழந்தைக்கு ஒரு காய்ச்சல் ஒண்ணு வருது. அந்த காய்ச்சல் முதல்ல பார்க்க சாதாரண ஜுரம் மாதிரி தான் இருந்துச்சு. குழந்தைக்கெல்லாம் ஜுரம் வரும்ல, உடம்பு சூடா இருக்கும், வறட்டிரும்பல் வரும், கை கால்லாம் வலிக்கும், அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் இந்த 2 வயசு குழந்தைக்கும் இருந்துச்சு. ஆனா ஜுரம்னா என்ன, 2 நாள் வரும், மாத்திரை சாப்பிட்டா 3வது நாள் காணாம போயிடும். சில சமயம் மாத்திரை சாப்பிடாமயே வீட்டு சாப்பாட்டுலயே குணமாயிரும். ஆனா இந்த குழந்தைக்கு அந்த ஜுரத்தோட சிம்டம்ஸ் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. நாளுக்கு நாள் அந்த சிம்டம்ஸ் அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல அந்த குழந்தை வாந்தி எடுக்க ஆரம்பிக்கிறான். அந்த குழந்தைக்கு டயரியா வருது, உடம்பு ஃபுல்லா ரேஷஸ் வர ஆரம்பிக்குது. இந்த ரேஷஸ்ல ஸ்கின்ல பெரிய பெரிய துளைகள் உருவாக்க ஆரம்பிக்குது. கண்ணு, மூக்கு, காது, வாயின்னு எல்லா துவாரத்துல இருந்தும் ரத்தம் ஒழுகி ஓட ஆரம்பிக்குது. உடம்புல ரேஷஸ் இருந்துச்சுன்னு, அதுல துளைகள் இருந்துச்சுன்னு அது வழியாகும் உடலுக்குள்ள இருக்க ஃப்ளூயிட்ஸ் ரத்தம் இதெல்லாம் வெளியே வர ஆரம்பிக்குது. ரொம்ப கொடுமையான அவதிப்பட்டு இந்த குழந்தை ஒரு 16-20 நாள்லயே இறந்து போயிடுறான். இந்த குழந்தை இறந்த பிறகு இதே நோய் இந்த குழந்தையோட அம்மாவையும் தாக்குச்சு, குழந்தையோட சகோதரியை தாக்குச்சு, குழந்தையோட பாட்டியை தாக்குச்சு. எல்லாருமே அடுத்த 20 நாளுக்குள்ள கொடூரமான வலிகளை அனுபவிச்சு கண்ணு, மூக்கு, வாய், காதுல ரத்தம் வந்து இறந்து போனாங்க. இந்த நோய் அதோட நிக்கல, இந்த கிராமம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. இந்த கிராமத்துல இருக்க பக்கத்து கிராமங்கள்லயும் பரவ ஆரம்பிச்சது. இந்த நோயை ட்ரீட் பண்ண வந்த டாக்டர்ஸ் இறந்து போனாங்க. இவ்வளவு கொடூரமான சாவை பார்த்தாங்க. இந்த நோயினால இறந்தவங்களோட உடலை டைசெக்ட் பண்ணி பார்த்தா உள்ள உடல்ல இருக்க எல்லா ஆர்கனையும் அந்த நோய் தாக்கி இருக்கு. அந்த நோய் முதல்ல தாக்குறதே இம்யூன் சிஸ்டத்தை தான். ஒருத்தருக்கு இம்யூன் சிஸ்டம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த நோய் ஒருத்தர் அடிக்கும். ஏன்னா ஒருத்தரோட இம்யூன் சிஸ்டத்தையே அவங்களோட எதிரியா மாத்தும் இந்த நோய். இந்த நோயோட மிக கொடூரமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த நோயில இருக்க மார்டாலிட்டி ரேட். இந்த நோய் ஒருத்தருக்கு வந்தா அவங்க சாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த நோய் உங்களோட ரத்தம் இருக்குல்ல, நம்மளோட ரத்தம் எப்படி உறையுதோ அதோட கெமிஸ்ட்ரியை மாத்திரும். அதனாலதான் உங்களுக்கு ரத்தம் கண்ணு, மூக்கு, காது, வாயின்னு ஒழுக ஆரம்பிக்கும். இந்த நோய் ஆப்பிரிக்கால 11,000 உயிர்களை காவு வாங்குச்சு. இந்த நோயை பத்தி மனிதனுக்கு 1976லயே தெரியும். ஆனா பெரும்பான்மையான மக்களுக்கு எப்ப இந்த நோயை பத்தி தெரிஞ்சதுன்னா வெஸ்ட் ஆப்பிரிக்கால இந்த நோய் அதோட கோர தாண்டவத்தை காட்டின பிறகுதான் பெரும்பான்மையான மக்களுக்கு இந்த நோயை பத்தி தெரிஞ்சது. இந்த நோயும் வவ்வால்கள் மூலமா தான் மனிதர்களுக்கு பரவனதா சொல்றாங்க. இவ்வளவு கொடூரமான இந்த எபோலா வைரஸ் தான் இப்ப சைனால சக்சஸ்ஃபுல்லா மியூட்டேட் பண்ணியிருக்காங்க, அதாவது மாடிஃபை பண்ணியிருக்காங்க. சயின்ஸ் டைரக்ட் என்ற ஜேர்னல்ல ரீசெண்டா ஒரு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ் ஆச்சு. இந்த பேப்பரை பப்ளிஷ் பண்ணவங்க யாருன்னா சைனால இருக்க ஒரு மெடிக்கல் யூனிவர்சிட்டி. அவங்களோட பேரு ஹெப்பை மெடிக்கல் யூனிவர்சிட்டி. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த எபோலா வைரஸை மாடிஃபை பண்ணி 10 ஹாம்ஸ்டர்ஸ் மேல செலுத்திருக்காங்க. அதாவது வெள்ளை எலிகள் மேல செலுத்திருக்காங்க. 5 பெண் எலிகள், 5 ஆண் எலிகள். இந்த வைரஸ் மூலமா அவங்களோட உடல்ல நடக்கிற மாற்றங்கள் எல்லாத்தையுமே கவனிச்சிருக்காங்க. அதுல அவங்களுக்கு என்ன தெரிய வந்திருக்குன்னா இந்த வைரஸ் அந்த எலிகளோட ஆப்டிக்கல் நர்வஸ் சிஸ்டத்தை பாதிச்சிருக்கு, அந்த எலிகளோட கண்களை அஃபெக்ட் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த எலிகளோட எல்லா உறுப்புகளையும் heart, spleen, stomach, lungs, kidney, intestine, brain உட்பட எல்லா ஆர்கன்ஸ்லயும் இந்த வைரஸ் போய் தாக்கி இருக்கு. 3 நாட்கள்ல இந்த எலிகளை கொன்னு இருக்கு. சரி, இந்த ரிசர்ச்சை எதற்காக பண்ணோம் அப்படின்னு ஹெபே யூனிவர்சிட்டி சொல்றாங்கன்னா, எபோலான்றது ஒரு கொடிய நோய். அந்த நோயை பத்தி ஆராய்ச்சி பண்ணாதான் வருங்காலத்துல ஒரு எபிடமிக்கோ இல்ல பேண்டமிக்கோ வந்தா அந்த நோய்க்கான வேக்சின்ஸை உருவாக்க முடியும், நம்மள நாமே தற்காத்துக்க முடியும். பட் இந்த வைரஸ் ஆராய்ச்சி பண்றதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இந்த வைரஸை ஆராய்ச்சி பண்ணோம்னா பயோ சேஃப்டி லெவல் 4 இருக்க ரிசர்ச் லேப்ல மட்டும்தான் ஆராய்ச்சி பண்ண முடியும். ஆனா உண்மையிலேயே உலகத்துல நிறைய BSL 4 level research labs கிடையாது. BSL 2 அதாவது பயோ செக்யூரிட்டி லெவல் 2 இந்த ரிசர்ச் லேப்ஸ் தான் அதிகமா இருக்கு. சோ நாங்க என்ன பிளான் பண்ணோம்னா இந்த எபோலா வைரஸை மனிதர்கள் மாதிரியே ஒரு மாடல்ல செக் பண்ணி பார்க்கலாம், ஸ்டடி பண்ணி பார்க்கலாம்னு முடிவு பண்ணோம். அதற்காக இந்த எபோலா வைரஸோட காம்பனன்ட்ஸை VSV என்ற வைரஸ்குள்ள செலுத்தணும். அந்த வைரஸை ஹாம்ஸ்டர்ஸ் அதாவது வெள்ளை எலிகள் உடலுக்குள்ள அனுப்பணும். அது எபோலா வைரஸ் ஹியூமன்ஸ்க்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸை கொடுக்குமோ அதே மாதிரியான சிம்டம்ஸை கொடுத்துருக்கு. இதுல நாங்க இப்போ சக்சஸ் பண்ணிட்டோம். இதன் மூலமா எங்களால எபோலா வைரஸை BSL level 2 லேப்லயே ஸ்டடி பண்ண முடியும்னு சொல்றாங்க. அதாவது கம்மியான செக்யூரிட்டி லெவல் உடைய லேப்லயே இந்த வைரஸை செக் பண்ண முடியும். இதனால நம்மளோட பொருட்செலவு, ரிசர்ச்க்கான செலவு அதிகமா குறையும்னு சொல்லியிருக்காங்க. இவனுங்கெல்லாம் பேசுறத பார்த்தா ரொம்ப நல்லவனுங்க பேசுற மாதிரியே இருக்குல்ல, ஆனா இவனுங்க அப்படிப்பட்ட ஆளுங்க கிடையாதேப்பா. இந்த செக்மெண்ட்ல நம்ம அட்ரஸ் பண்ண போறது எல்லாமே கான்ஸ்பரசி தியரிஸ் தான். இதற்கு பின்னாடி இந்த தியரிஸை சப்போர்ட் பண்ற மாதிரி பெருசா இந்த எவிடன்ஸ் எல்லாம் கிடையாது. ஆனா இன்டர்நெட்ல அதிகமா புழங்குற சோசியல் மீடியாஸ்ல பேசப்படுற தியரிஸ் அவ்வளவுதான். இந்த தியரிஸை பத்தி நம்ம ஏன் பேசணும்னு நான் நினைக்கிறேன்னா, இது நிறைய மக்களோட குரல், அவங்களோட சந்தேகம், அவங்களோட பயம், இது எல்லாமே இந்த தியரிஸ்ல வெளிப்படும். சோ அதையும் நம்ம பதிவு செய்யணும், அதை பத்தியும் நம்ம எல்லாருக்கும் தெரியணும்ன்றது தான் என்னோட கருத்து. அண்ட் இந்த தியரியை புரிஞ்சுக்கிட்டாதான் ஏன் நிறைய பேர் இந்த புது வைரஸை கண்டு பயப்படுறாங்கன்ற விஷயமும் நமக்கு புரியும். சோ COVID-19 பரவிட்டு இருந்துச்சுல, அந்த சமயத்துல இந்த வைரஸோட ஆரிஜின் ஜூனாசிஸ் தான். நேச்சுரலா மிருகங்கள்னால தான் மக்களிடையே இந்த வைரஸ் பரவுச்சுன்னு நிறைய சயின்டிஸ்ட் சொன்னதா சொன்னல. இதற்கு எதிர்வாதம் தெரிவிச்சவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்ப எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, சயின்ஸால உருவாக்கப்பட்ட வேக்சின்ஸும் மெடிசன்ஸும் தான் இந்த பேண்டமிக்ல இருந்து உலகத்தை காப்பாத்திட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அந்த பேண்டமிக்கை உருவாக்குனதே யாரு? சயின்ஸ் தான். வூஹான்ல இருக்க ஒரு லேப் லீக்னால தான் உலகம் முழுக்க இந்த வைரஸ் பரவுச்சு. இந்த தியரியை எந்த சயின்டிஸ்டும் ஒத்துக்க மாட்டான், எந்த வைராலஜிஸ்டும் ஒத்துக்க மாட்டான். ஏன்னா இந்த தியரியை ஒத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உலகம் முழுக்க வைரஸ் பத்தின ரிசர்ச்க்கான ஃபண்ட் கம்மியாகப்படும். ஏன் யாருக்கு தெரியும், பீஸ் ட்ரீட்டி மாதிரி வைரஸை ரிசர்ச் பண்ண கூடாதுன்னு பேன் கூட வரலாம். ஏன்னா உலகத்துல இருக்க எல்லா சர்வாதிகார நாடும் வைரஸை ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, அதை பயோ வெப்பன்ஸா யூஸ் பண்ண மாடிஃபை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதை படிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு. இதையே பேஷனா வச்சு வைராலஜிஸ்டா உருவானவங்க எக்கச்சக்க பேர் இருக்காங்க. சப்போஸ் இது எல்லாத்துக்கும் காரணம் வூஹான் லேப் லீக் தான் சொல்லிட்டா வைரஸ் சம்பந்தமான ரிசர்ச் ஸ்டாப் பண்ண வேண்டிய வரும்ல, ஃபண்ட்ஸ் எல்லாம் கட் ஆகும்ல, அதை இந்த வைராலஜிஸ்ட் விரும்பல. அதனாலதான் இந்த ஒட்டுமொத்த வைராலஜிஸ்டும் இது லேப் லீக் இல்லைன்னு கன்க்ளூசிவ் எவிடன்ஸே இல்லைன்னா கூட அடிச்சு சொல்லுவானுங்க அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு தியரி மட்டும்தான். சோ இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா மறுபடியும் ரொம்ப கொடூரமான வைரஸை சைனால இருக்க யூனிவர்சிட்டி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் எக்கானமிக்கா காசு செலவு பண்ணாம கம்மியான பயோசெக்யூரிட்டி லேப்ல வச்சு டெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ஒரு லீக் நடந்துச்சுன்னா நடக்கிற உயிர் சேதத்துக்கும் பொருளாதார சேதத்துக்கும் யார் பொறுப்பேத்துப்பான்றது தான் நிறைய பேரோட பயமா இருக்கு. ஏன்னா COVID-19 China பொறுப்பேத்துக்கல, இது நாங்க பரப்புன வைரஸ் இல்லைன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அண்ட் அதுல இருந்து எஸ்கேப்பும் ஆயிட்டாங்க. சோ இதுக்கு பின்னாடி எவிடன்ஸ் இருக்கா ஃபேக்ட் இருக்கான்னு தெரியாது, ஆனா பயம் நிறையவே இருக்கு. அண்ட் இந்த வீடியோ மேக் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, சைனால இப்படி ஒரு வைரஸ் உருவாக்கிட்டாங்க, அவ்வளவுதான், நம்மளாம் செத்தோம், பயத்திலேயே தான் இருக்கணும் அப்படின்ற காரணம்லாம் இல்ல. இப்படி ஒரு விஷயம் உலகத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒவ்வொருத்தரோட வியூ பாயிண்ட்லாம் என்ன, முக்கியமானவர்களோட வியூ பாயிண்ட்லாம் என்ன அப்படின்ற செய்தியை நம்ம மக்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு பயப்படலாம் வேணாம். இது இன்னொரு ஒரு செய்தியா மட்டுமே பாருங்க. இந்த வீடியோக்காக கண்ணாடியெல்லாம் வாங்கியிருக்கோம் கைஸ், அதுக்காகவாவது ஒரு லைக் போடுங்க. உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன் கைஸ். நன்றி, வணக்கம்.